இனிமேல் ட்ரெயினில் சீட் கிடைக்குமா கிடைக்காதா என்ற கவலையே இல்லை. ஒரு மெசேஜ் தான், சீட்டு கன்ஃபார்ம். பொதுவாக பயணிகள் அதிகம் தேர்ந்தெடுப்பது என்னவோ ரயிலாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அதில் பயணம் செய்யும் பொழுது மட்டும்தான் நமக்கு களைப்பு தெரியாது. அதிலும் நீண்ட தூரம் செல்ல வேண்டும் என்றால் முதலில் ரயிலில் டிக்கெட் உள்ளதா என்று பார்த்து புக் செய்த பிறகுதான் எங்காவது கிளம்பவே செய்வார்கள். டிக்கெட் கிடைக்காத பட்சத்துக்கு தான் பஸ்ஸில் போகலாமா அல்லது காரில் போகலாமா என்று யோசிப்பார்கள். பாதுகாப்பு மற்றும் சொகுசான பயணம், கிட்டத்தட்ட சரியான நேரத்தில் செல்ல வேண்டிய ஊர்களுக்கு சென்றுவிடலாம் என்பதால் ரயில் பயணம் என்பது பயணிகளின் முதல் சாய்ஸாக எப்போதுமே உள்ளது. டிக்கெட் கட்டணம் குறைவு என்பதால் அனைத்து தரப்பு மக்களும் ரயிலில் பயணம் செய்ய விரும்புகிறார்கள். இந்தியாவில் தினமும் 1000 ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. எக்ஸ்பிரஸ், சூப்பர் ஃபாஸ்ட் என தூரங்கள் மற்றும் பயண நேரம் அடிப்படையில் பல்வேறு வகையான ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. தற்போது அதிநவீன சொகுசு வசதிகள் கொண்ட வந்தே பாரத் ரயில்களும் இயக்கப்பட்டு வருகின்றன. அதுபோக வந்தே மெட்ரோ, வந்தே ஸ்லீப்பர் ரயில்களும் தயார் நிலையில் உள்ளன. என்னதான் ரயில்கள் இயக்கப்பட்டு வந்தாலும் பெரும்பாலான நேரங்களில் டிக்கெட் கிடைப்பது இல்லை என்பதே பயணிகளின் பெரும் மனக்குறைவாக உள்ளது. இப்பொழுது ட்ரெயினில் எங்காவது செல்ல வேண்டும் என்றால் ஒரு மாதத்திற்கு முன்பே புக் செய்ய வேண்டும். ஏதாவது தீபாவளி, பொங்கல் மற்றும் குழந்தைகளுக்கு விடுமுறை தினங்களில் டிக்கெட் புக் ஆவது மிகவும் கடினம். திடீரென்று நாம் டிக்கெட் புக் பண்ண வேண்டும் எனில் தக்கலில்தான் பதிவு செய்வார்கள். அது சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காமலும் போகும். அப்படி அவர்கள் ட்ரெயினில் புக் செய்து கன்ஃபார்ம் செய்து ட்ரெயினில் போய் அமரும் பொழுது அவர்களிடத்தில் வேறு யாராவது உட்கார்ந்திருப்பார்கள். அவர்களிடம் கேட்டால், நீங்கள் வேறு இடத்தில் உட்கார்ந்து கொள்ளுங்கள், நாங்கள் இந்த இடத்தில் உட்கார்ந்து விட்டோம் என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அவர்கள் மேல் சீட்டில் உட்காருங்கள், நாங்கள் கீழ் சீட்டில் இருந்து கொள்கிறோம் என்று கூறுவார்கள். இப்படி அவர்கள் கூறும் பொழுது நம்மால் எதுவும் சொல்ல முடியாது. மேலும் வாக்குவாதம் தான் வளரும். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தற்பொழுது ஒரு முடிவு வந்துள்ளது. இப்படி பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது ரயில்வே ஹெல்பிங் நம்பர் 139 என்ற நம்பருக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் அனுப்பினால் போதும். அதாவது அந்த மெசேஜில் சீட் என்று டைப் செய்துவிட்டு சிறிது இடைவெளி விட்டு சீட் நம்பரை எழுதிவிடுங்கள். பிறகு PNR என்று டைப் செய்து சிறிது இடைவெளி விட்டு PNR நம்பரையும் பதிவு செய்யுங்கள். கடைசியாக மற்றொரு பயணியால் ஆக்கிரமிக்கப்பட்டது என்று பதிவிடுங்கள்.
அதாவது ஆங்கிலத்தில் ஆக்கியபைட் பை அனதர் பேசஞ்சர் என்று பதிவிடுங்கள். உங்களுக்கு மேலும் சந்தேகம் எதுவும் இருந்தால் சமூக வலைதளங்களில், அதாவது இன்ஸ்டாகிராமில் கமலேஷ் ஆர்பி என்ற பக்கத்தில் தெளிவாக பார்த்து கொள்ளவும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.